Hi, hello, good evening, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டே ஆஃபு. ஸோ காலையில் எந்திரிச்சு துணி துவைச்சிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஸோ ஈவினிங் டைம் எங்கேயாவது வெளியே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கே போகிறது? மெட்ரோ பிடிச்சா மாலு, இல்லை சூப்பர் மார்க்கெட்டு, இல்லை பீச்சு, இதை தவிர வேறு என்ன இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தேன். புதுசாக அற்புதமான ஒரு இடம், அங்கே போகிறதுக்கு தான் நான் வந்து கிளம்பிட்டேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலே முக்காலுக்கு இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, எல்லா வீடியோவும் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம எங்கே போகிறோம், எந்த பிளேஸுக்கு போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸு. நான் க்ரீக் மெட்ரோ ஸ்டேஷன் போயிட்டுருக்கேன். மெட்ரோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலியாக இருக்குது. பேக் கேமரா ஆன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆள் மட்டும்தான் உட்காந்துருக்கேன். க்ரீக் மெட்ரோ ஸ்டேஷனில் வந்து நிற்கிறேன். Dubai யை விட்டு அவுட்ரு வரும்போது தான் தெரியுது இந்த மாதிரி இடத்துக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். போகிறதுக்குன்னே இங்கே மெட்ரோலேருந்து பார்த்தா தனியாக வே வச்சுருக்காங்க போல், ரோடு மாதிரி. ஸோ அதை வந்து நம்ம அதை அப்படியே பிடிச்சி போனாலே லைப்ரரிக்கு போயிடலான்னு நினைக்கிறேன். மெட்ரோ விட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்தேன். இதை விட்டு வெளியே வந்தாலே எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு வழி கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடு போகணும், லெஃப்ட் சைடு போனால் லைப்ரரி, ரைட் சைடு போனால் அல்ஜதாஃப் மெரைன் ஸ்டேஷன். வாங்க நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணி போவோம். ஆ மேப்பில் பார்க்கும்போது என்னென்னா, சரி எங்கேயோ நடந்து போகணும் போல் ரொம்ப தூரம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் இவங்க மெட்ரோலேருந்தே அழகாக நடந்து போகிறதுக்கு வந்து கனெக்டிங் வச்சுருக்காங்க. ஸோ இதில் அப்படியே போகணும். கூகுளில் பார்க்கும்போது இந்த பில்டிங்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. மெட்ரோ காலியாக கிடக்கிறத பார்க்குறதே ரொம்ப ரேரு. ஆனால் இந்த க்ரீன் லைனில் எப்போவுமே அப்படி தான் இருக்கும் போல். நான் ஃபஸ்ட் டைம் வர்றதுனால இது வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. லைப்ரரி கிட்ட வந்துட்டோம். எப்படி போகிறதுன்னு தெரியல உள்ள. இந்த ஸ்க்ரீன் தெரியுது பார்த்தீங்களா? நீங்கள் அங்கே நின்னீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் தெரிவிங்க. அந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டிவி வந்து பார்த்தீங்களா எப்படி வச்சுருக்காங்கன்னு. நான் நிற்கிறேன், நான் டிஸ்பிளேல தெரியுறேன் பாருங்கள். அப்படியே blue jean, grey colour T-shirt, நான் தான் அது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஓரளவு பார்த்துட்டேன். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் பார்ப்போம் அங்கே என்ன வச்சுருக்காங்கன்னு. இங்கே ஏதோ ஈவெண்ட் வந்து நடத்த போகிறாங்க போல். கேமரா, சேரு, என்ன ஈவெண்ட்டுன்னு தெரியல. இது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து புக்ஸு. இது எல்லாம் புக்ஸ். சேர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கொடுத்துருக்காங்கன்னு, இதுக்கு எந்த விதமான சார்ஜுமே தேவையில்ல. எந்த விதமான டிக்கெட்டோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதோ அந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. நான் ஏன் பொறுமையாக பேசுகிறேன் அப்படின்னா, இந்த இடமே வந்து அவ்வளோ மயான அமைதியாக இருக்குது. சில பேர் லேப்டாப் எடுத்து வந்து ஒர்க் பண்ணுறாங்க, சில பேர் புக்கை எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ளே நிறைய விஷயம் இருக்குது, ஒரு நாள் பத்தாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் இருக்குது, நம்ம உள்ளுக்குள்ளே தேடி கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி அழகான சேர் போட்டு இந்த மாதிரி கேபின் போட்டு யாராவது Dubaiயில் உட்கார்றது கொடுப்பாங்களா? நீங்களே சொல்லுங்கள். இந்த வீடியோ நான் சொன்ன ஆரம்பத்தில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. இந்த இடத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்க. புக்கு படிக்கிறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் இந்த இடத்த வந்து நம்ம பார்க்கணும், எப்படி கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு. சிட்டியை விட்டு சிட்டியில் தான் இருக்குது, ஆனால் கிரீக்கு மெட்ரோக்கு யாரும் வரமாட்டாங்க. அதனாலே மெட்ரோ காலி, இந்த இடமும் காலியாக இருக்குது. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இன்னும் ஒரு நாலஞ்சு ஃப்ளோர் இருக்குது. எல்லா இடத்துலையும் நான் போய் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அழகாக ஒரு கேபின் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வேலை பார்க்குற ஆஃபீஸில் கூட நமக்கு இந்த மாதிரி கேபின் வச்சு கொடுக்க மாட்டாங்க போல். ஆனால் இங்கே வந்து லைப்ரரிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வெறும் புக்கு படிக்கிறதுக்கு மட்டும் நல்ல பெரிய பெரிய சேரு அப்படிங்கிற மாதிரி வைக்கல. இங்கே வந்து என்னென்னா நம்ம லேப்டாப் எடுத்துகிட்டு ஸோ நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து அழகாக பீஸ்ஃபுல்லாக வந்து உட்காந்து ஒர்க் பண்ணலாம். டிசைன் டிசைனாக அவங்க டெஸ்க்கு வச்சுருக்காங்க. ஸோ உட்கார்ற ஸ்பேஸு ஒரு டெஸ்க் வச்சுருக்காங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே சார்ஜிங் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே U S B C type, normal type, laptop, எல்லா விதமான சார்ஜிங் டைப்பும் இருக்குது. இன்றைக்கி இந்த இடத்துக்கு கிளம்புவேனா என்னங்கிறது எனக்கு ஒரே திங்கிங்காக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் ரொம்ப வெயிலாக இருக்குது. மேப் வந்து பார்த்திங்கன்னா க்ரீக்கு மெட்ரோலேருந்து இந்த லைப்ரரிக்கு வந்து ஒரு நைன்டீன் மீட்டர் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேப்பில் போட்டுருந்துச்சி. எனக்கு கொஞ்சம் யோசனை வேறு, இவ்வளோ வெயிலாக இருக்கே எப்படி நடக்கிறது, போகலாமா வேணாமான்னு சொல்லி ஒரே திங்கிங்கில் இருந்தேன். சரி, ஒரு இந்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ போடும் உங்களுக்காக. இந்த வீடியோ முழுக்க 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 உங்களுக்காக தான். ஸோ இந்த மாதிரி ஒரு இடம் Dubaiயில் இருக்குது அப்படிங்கிறத இங்கே வந்து நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் பார்த்த விஷயத்தை உங்களுக்கும் ஒரு வீடியோவாக எடுத்து கொடுக்குறேன். சேனலை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் எத்தனை பேர் பார்க்குறீங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ மூலியமாக எத்தனை சப்ஸ்கிரைபர் வருது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஒவ்வொரு ஃப்ளோர்லேயுமே நான் வந்து போய் வீடியோ கேப்சர் எடுத்திருக்கேன். அமைதியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மீட்டிங் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்குது இங்கே. ஸோ இங்கே உட்காந்து தான் நான் வீடியோ எடுத்தேன். இதுதான் அந்த இடம். சேர்லாம் வந்து பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோமா சேரை? இங்கே தான் வந்து பார்க்க முடியும். இன்னும் இதை விட நிறையா டிசைன் டிசைனெல்லாம் வச்சுருக்காங்க. நான் வந்து இப்போ மேலே வந்து இன்னும் ஒரு ரெண்டு ஃப்ளோர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு ஃப்ளோருக்குமே போவோம். வாஷ்ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? காட்டுறேன்.
இதுதான் வந்து வாஷ்ரூம். இது யாருக்கு தான் தெரியாது, இது வாஷ்ரூம்னு ஊருக்கே தெரியும் அப்படிங்கிறீங்களா? என்ன இவ்வளோ பெரிய சேரில் உட்காரவும் நான் குட்டியாக தெரிகிறேன். வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து என்ன புக் எடுத்திருக்கேன்னா, e business in the twenty first century realities challenges and outlook. Camera பக்கத்தில் எங்கேயுமே ஹோல்டு பண்ண முடியல. ஸோ அதனால் ஆப்போசிட்டில் இருக்கிற மிரரில் வச்சுருக்கேன். அதனால தான் பார்க்குறதுக்கு தூரமாக தெரியும். நமக்கு தேவையான புக்கை தேடி எடுக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகிடும் கண்டிப்பாக.
லைப்ரரியிலேருந்து வெளியே வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு, அப்படியே என்ட்ரன்ஸ் கிடையாது, back side. So back side எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே தண்ணி ஃபுல்லாக. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூங்கா மாதிரி வச்சுருக்காங்க. அப்படியே வந்தோமா பேக் சைடில் ஃபுல்லாக வாட்டரு. இங்கே ஒரு இங்கே ஒரு பில்டிங் தெரியுதா? அது வந்து பார்த்திங்கன்னா Dubai ஃபெஸ்டிவல் சிட்டி மால் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. நமக்கு தெரிஞ்ச மால்லாம் Dubai mall, Emirates mall, Marina mall இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருக்குது. ஸோ இங்கேயும் போகணும் ஒரு நாளைக்கு. போன இடத்துக்கே தான் இதுவரை போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு இடத்துக்கு வந்தேன்.
இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நல்ல லென்த்தான வீடியோவாக தான் வரும். நான் வந்து ஒரு ஒரே வீடியோவில் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா part one, part two, part three அந்த மாதிரி வீடியோ வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து எடுத்த நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். காத்தடிக்குது. இந்த மாதிரி இடம்லாம் வந்து மஸ்ட் விசிட்டு. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எங்கேயாவது வெளியே போகலாமா அப்படின்னு கேட்குற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த இடத்துக்கு எப்படி வரணும் அப்படிங்கிறதையும் ஸ்டார்டிங்லேருந்து நான் கொடுத்துக்கேன்.